வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூரில் ஒரு இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறந்திருக்கிறார். அதுவும் மதுபோதையில் இருந்த சிலர் அதை காரியத்தை செஞ்சுருக்காங்க. ஆண் நண்பருடன் அவர் பேசிக் கொண்டிருந்தார் என்பது அந்த சம்பவத்தினுடைய சாராம்சம். நான் இன்னொன்று கூடுதலாக சொல்கிறேன், இது போன்ற சம்பவங்கள் கோயம்புத்தூரில் இன்னும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி? அதற்கு முன்னால் சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நான் பல வருடங்களாகவே என்னுடைய மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் காரணமாக கோயம்புத்தூர் விசிட் பண்ணியிருக்கேன். அப்போது அவினாசி ரோட்டில் அந்த ஹோட்டல் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, இருந்தால் கூட நான் சொல்லிடுவேன். சரி, தெரிஞ்சாலும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது, இருந்தாலும் நான் தெரிஞ்சால் நான் சொல்லிடுவேன். இதில் ஒன்றும் எனக்கு கஷ்டம் இல்லை. அவினாசி ரோடு அந்த ரேடிசன் ஜிஆர்டி ஹோட்டல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் அவினாசி போகிற அந்த டைரெக்ஷனில் போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த ஹோட்டல் வரும். ஐ கேச்சிங்காக நிறைய கொடிகள்லாம், கலர் கலர் கொடிகள்லாம் வெளியில் இது பண்ணியிருப்பாங்க, அது டக்குன்னு பார்வையில் இது பண்ணுறதுக்காக. கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மிடில் லெவல் ஹோட்டல் தான், ஸ்டார் லெவல் ஹோட்டல்னு சொல்ல முடியாது. அங்கே பாரில் வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கும். அந்த ஹோட்டலுடைய பார் வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கும். அங்கே போனீங்கன்னா டேபிள் சேர் எல்லாம் போட்டிருப்பாங்க, அது வழக்கமாக பார் இருக்கிற மாதிரி. இது போக கிளாஸ் டோர், கண்ணாடி கதவுகளுடைய ரூம், தனித்தனியான கேபின் இருக்கும். கிளாஸ் டோர் தான், வெளியிலேருந்து யார் பார்த்தாலும் உள்ளே யார் இருக்காங்கன்றது ஓரளவுக்கு தெரியும். அந்த மாதிரி கிளாஸ் டோருக்குள்ளே அந்த கேபினுக்குள்ளே உட்காந்துருக்கிறது அத்தனை பேருமே எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் காலேஜ் படிக்கிற பசங்களாக தான் இருப்பாங்க. பெண்ணு ஆண் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. இதில் ரொம்ப கன்றாவி என்னென்னா, அந்த சில பெண்கள் வந்து அளவுக்கு மீறிய மது போதையில் நடக்க முடியாமல் தள்ளாடும் போது இந்த ஆண் நண்பர்கள் கூட்டிகிட்டு நேர அந்த ரெஸ்ட் ரூம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வரைக்கும் கூட்டு போய் விட்டுட்டு வெளியே நிற்கிற சிலவன் வெளியே நிற்பான், சிலவன் உள்ளே போயிடுவான். இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்த சாட்சி. அந்த ஹோட்டல் பேர் தான் எனக்கு தெரியல. இப்படி கண்ணு முன்னு தெரியாமல் தண்ணி போட்டுட்டு போதையில் போன பெண்கள், இளம் பெண்கள் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த ஆண் நண்பர்கள் அப்படி கூட்டிகிட்டு போய், ஏன்னா அது ஒரு படிக்கிற பிள்ளைகள்னு நினைக்கிறேன். இப்படி சீரழிஞ்ச கலாச்சாரத்தில் இன்னொரு இப்போ நான் நேற்றோ முந்தானாலும் நடந்தது பாருங்கள், இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்காதுன்னு என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும்? நான் இப்போ கண்ணால் பார்த்த சாட்சி நான் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து அங்கே இருக்க காவல்துறைக்கு தெரியாதா? இல்லை அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியாதா? அந்த ஹோட்டல் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த ஹோட்டலில் இழுத்து மூடி இருக்க மாட்டாங்க. இதுக்கு அமைச்சர்களுக்கு தெரியாதா? எம்எல்ஏக்கு தெரியாதா? அதிகாரிகளுக்கு தெரியாதா? கலெக்டருக்கு தெரியாதா? யாருக்கு தெரியாது? இன்னொரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கட்டுப்பாடற்ற மது அருந்துற அந்த கூடங்களை முதல்ல கண்காணிங்க. தொடர்ந்து பேசுவோம்.